இந்த படத்தை கொண்டு போய் நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணி இது நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது இது மேலே ஒரு ட்ரஸ்டே கிரியேட் ஆகலை. டீம் அசம்பிள் ஆகி அந்த கனவோட அடுத்தபடி எடுத்து வைக்கும்போது போய் தடுத்து நிறுத்துறது எந்த அளவுக்கு சரின்னு எனக்கு தெரியல. சில பேர் அது பண்ணாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இந்த படத்தில் இருக்க அந்த ட்ரெய்லரில் வச்ச டயலாக் தான் இந்த மொத்த படம். நமக்கு பிடிச்சது பண்ணும்போது சந்தோஷமா இருக்கும், நமக்கு பிடிச்சவங்களுக்காக ஏதாவது பண்ணும்போது தான் திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இது நாங்கள் எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக, எங்களுக்கு பிடிச்ச எல்லாருக்காகவும் மாற்றி மாற்றி நாங்கள் எல்லாரும் எங்களுக்காக பண்ணிக்கிட்ட படம் தான். நாங்கள் எல்லாரும் எங்களுக்காக மட்டும் பண்ணாமல் திருப்தியாக ஆடியன்ஸ் இந்த தேட்டர்லேருந்து வெளியே போகணும் அப்படின்னு யோசிச்சு பண்ண படம். ஸோ இந்த வெற்றி, இந்த 50வது நாள் joe அப்படின்னு அந்த போஸ்டரை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ திருப்தியாக இருக்குது. ஸோ என்னோட திருப்தி மட்டும் இல்லை, இந்த மொத்த டீமோட முகத்துலையுமே நீங்கள் அந்த திருப்தியை பார்க்க முடியும். இந்த படத்தோட ப்ரெஷ் ஷோ முடிஞ்ச உடனேயுமே இந்த படத்தோட ரிசல்ட்டை என் கண்ணு முன்னாடி காமிச்சிங்க. ப்ரெஷ் ஷோலேருந்து இங்கிருந்து இந்த கதவை திறந்து வெளியில் போய் அடுத்த 1 ஹவருக்குள்ளார ட்வீட்லேருந்து ஆரம்பிச்சு நீங்கள் போட்ட ஒவ்வொரு சின்ன சின்ன நியூஸ்லேருந்து ஆரம்பிச்சு இந்த படத்தோட ப்ரொமோஷன் ஆரம்பிச்சுது. உண்மையிலேயே உங்களுக்கு படம் பிடிக்குது, இந்த படம் நல்லா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சால் அந்த படத்தை எப்படி கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்ப்பீங்க அப்படின்றதுக்கு joe ஒரு பெரிய உதாரணமாக இருந்தது. ஸோ அதுக்குள்ளார நாங்கள் எல்லாரும் வேலை பார்த்தோம்னு நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த சந்தோஷத்தை கொடுத்த ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதோட ஆரம்பம் அதான் என்கிட்ட ஹரி வந்து கதை சொல்லும்போது அந்த கதையில வந்து நான் வேலை பார்த்த படத்தில் இருக்க அசிஸ்டன்ட் டைரக்டர் எனக்கு கூட பிறந்த தம்பி மாதிரி அவன், அதெல்லாம் என் கண்ணுக்கு தெரியவே இல்லை. இந்த joe கதையை கேட்கும்போது அதுக்கு முன்னாடி ஹரியை நான் பார்த்துட்டு இருந்த விதம்னு ஒன்று இருக்கும்ல, நம்ம கூடவே இருக்கான், ஜாலியாக அப்படி சுற்றிட்டு இருக்கோம், தொல்லைக்கே போடுறோம், அப்படி வாடா போடா அப்படி பேசி ஜாலியாக சுற்றிட்டு இருக்கோம் அப்படின்றத தாண்டி இந்த கதையை சொல்லும்போது அவனுக்கு சினிமா மேலே இருக்க லவ்வும் அவனோட லவ்வும் எவ்வளோ அழகாக இருக்குன்றது தான் அந்த கதைக்குள்ளார இருந்தது. ஸோ அது எனக்கு அவ்வளோ பெரிய நம்பிக்கை கொடுத்தது. ஹரி வந்து ஒரு டெபியூ டைரக்டர். அவர் சொல்ற விஷயம்ல அவ்வளோ கிளாரிட்டி இருக்கும்போது கொண்டு போய் ப்ரொடக்ஷன்ல நம்ம பிச் பண்ணும்போது அந்த விஷயம் வந்து நம்புவாங்களா அப்படின்னா நிறைய பேர் அதை நம்பல. ஒரு டெபியூ டைரக்டர், ஒரு லவ் ஸ்டோரி, இது எல்லாமே பாருங்களேன். ஒரு டெபியூ டைரக்டர் ஒரு லவ் ஸ்டோரி பண்ண போறாரு, ரியோ மாதிரி ஒருத்தன் அதுல ஹீரோவா நடிக்க போறான், மீதி டெக்னீஷியன், காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாமே நிறைய பேர் டெபியூவா இருக்க போறாங்க. இது மேல ஒரு ட்ரஸ்டே கிரியேட் ஆகல. இந்த படத்தை கொண்டு போய் நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணி இது நாங்கள் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லும்போது இது மேல ஒரு ட்ரஸ்டே கிரியேட் ஆகல. அது ரொம்ப ஹர்ட்டிங்கா இருந்தது. அப்படி ஆரம்பிச்சு இந்த படத்தை நல்லபடியாக எடுத்து முடிச்சோம். நாங்கள் எடிட்ல பார்த்தோம், எங்க எல்லாருக்குமே பயங்கர ஹாப்பி. அதுக்கப்புறமேட்டு அது அந்த ஓடிடி சேட்டலைட் அப்படின்ற பிஸ்னஸ்குள்ளார போகும்போது இன்னைக்கு எல்லாருமே அதை பற்றி பேசணும். ஸோ அது எனக்கும் அதை அட்ரஸ் பண்ணணும். படம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு சேட்டலைட் ஓடிடி அப்படின்னு கொண்டு போகும்போது என்னோட போன ரெண்டு படமுமே ரொம்ப ஈஸியாக ஆக்சுவலி பிஸ்னஸ் ஆச்சு. ஐ மீன் எல்லாருக்குமே தெரியும் அது ஈஸியாகவே சேட்டலைட் ஓடிடி நடந்தது. பட் இந்த படம் இன்னும் நல்லா வந்திருக்கு அப்படிங்கும்போது since I trusted Joe, so even my team இந்த படம் பண்ணலான்னு சொல்லி அருளானந்த் சார் முடிவு பண்ணப்போ இது எனக்கு மட்டும் இல்லை, நான் எல்லாருக்குமே சொல்கிறேன். Trust everybody, trust everybody. அது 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 தப்பே இல்லை. நாங்கள் எல்லாருமே எங்களை நம்பினால தான் ஜோன் ஒரு படம் இங்கே இருக்குது. பட் அதுக்காக எல்லாரையுமே நம்பிட்டேவும் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி சில சம்பவம்லாம் எனக்கு நடந்தது. ஒரு சிலர் வந்து சார் வந்து படம் பண்ணலான்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறமேட்டு சார் கிட்ட, சார் இது சொல்லலாம் சார், ஓகே இல்லை சார் உங்களுக்கு, சார் கிட்ட வந்து வந்து இல்லை பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அது அவர் எடுத்த டிசிஷன். அது நாங்கள் போய் கதை சொன்னோம், கதை பிடிச்சிருக்கு, ஒரு ப்ரொடியூசர் படம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறது இந்த காலத்தில் எவ்வளோ கஷ்டன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்படி ஒரு டீம் அசம்பிள் ஆகி அந்த கனவோட அடுத்தபடி எடுத்து வைக்கும்போது போய் தடுத்து நிறுத்துறது எந்த அளவுக்கு சரின்னு எனக்கு தெரியல. சில பேர் அது பண்ணாங்க. ஸோ அப்படி யாரும் பண்ணாதீங்க. ஐ மீன், ஒரு டீம் வந்து ஒரு வேலை பார்த்து அதை ஆத்மார்த்தமாக எடுத்துகிட்டு போகும்போது அதை எப்படியாவது நிறுத்தணும் அப்படின்னு சில பேர்லாம் யோசிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க. அவங்க யாரும் பெரிய ஆளாவோ இல்லை அந்த மாதிரிலாம் இல்லை. இந்த வேணாம் இதை நம்பாதீங்களேன் அப்படின்னு சொல்லி போய் அதை ஸ்டாப் பண்ணுறேன். என் லைஃப்பில் யாரையுமே இவங்களை நம்பி இப்படி ஒரு வேலை பண்ணாதீங்கன்னு யாரையுமே சொன்னதில்லை. யார் என்ன அப்படின்றத நம்மளால ஜட்ஜ் பண்ணவே முடியாது. Everybody has their own issues, everybody has their own dream. அது என்ன ஏதுன்னு தெரியாமல் அதை போய் ஸ்டாப் பண்ணுறதுக்குன்னு ஒரு வேலையை எடுத்து பண்ணுறாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு சொல்கிறேன், அந்த மாதிரி பண்ணாதீங்க. அவன் அவன் கஷ்டம் அவன் அவனுக்கு, அவனோட ட்ரீம் அவனுக்கு, அவனோட உழைப்பு தான் அவன் அவனுக்கு சோறு போடும். ஸோ அப்படி உழைக்கிறவங்கள போய் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு நினைக்காதீங்க, அது ரொம்ப தப்பாக இருக்குது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.